திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரியவங்களுக்கு ADHD வர்றதுன்றது மிக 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 ரேர். பயங்கரமான நோய், உயிருக்கே ஆபத்து, இதெல்லாம் வந்து முற்ற. இப்போ ஒருத்தர் அட்டென்ஷன் டெபிசிட்டாக இருக்கார் அப்படின்னும் போது வந்துட்டு எப்படி டேரக்டர் சொல்கிற அந்த ஆக்டிங்கை அவரால் பண்ண முடியும்? ஸோ எனக்கு என்ன டவுட்னா, ஒரு ADHD இருக்கானே டவுட்டாக இருக்குது. மேபி ADHD இருந்தாலும் ரொம்ப மைல்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த அம்மாங்க வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மது அருந்துறது, இல்லைனா வந்து சிகரெட் பிடிக்கிறது, நிக்கோட்டின் ஆல்கோஹால்லாம் அந்த ப்ளசண்ட்டாக வழியாக போய் குழந்தைங்களை போய் அந்த குழந்தைங்களோட பிரெயினோட டெவலப்மெண்ட்டை பாதித்து ADHDயாக டெவலப் ஆகுறது. நானும் பார்த்தேன் ஒரு மீம் என்ன பார்த்தேன்னா வந்துட்டு இந்த 3 படம் தனுஷ் மாதிரி ஆயிட்டாரு, அவருக்கு யார் யாரோ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா காதில் அப்படின்ற மாதிரிலாம் கூட ஒரு மீம் பார்த்தேன்.
ம்.
இதெல்லாம் முற்றிலும் தவறு. 3 பட தனுஷ், அதுக்கப்புறம் வந்து ADHD Fahadh Faasil sir ரெண்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ADHD வந்து சிம்பிளாக சொல்லணும்னா ஆர்வ கோளாறு, இது மென்டல், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ம்.
ADHD வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கண்ட்ரோலபிள் ப்ராப்ளம் மேடம், ஓகேங்களா?
ம்.
க்யூரபிள் கிடையாது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் சபரிநாத் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ சோஷியல் மீடியாவை திறந்தாலே முன்னாடி வந்து நிற்கிற ஒரு செய்தி என்னன்னா, நடிகர் ஃபகத் ஃபாசிலுக்கு வந்து ADHD இருக்கு. ஸோ இது இருந்தால் ரொம்ப கொடூரமானது, ரொம்ப அப்படி பண்ணும் இப்படி பண்ணும் அப்படின்ற மாதிரி நிறைய வதந்தியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க சார். முதல்ல இந்த ADHDனா என்ன சார்?
இல்லை, வதந்திகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக நம்ப வேணாம். பயங்கரமான நோய், உயிருக்கே ஆபத்து, இதெல்லாம் வந்து முற்றிலும் தவறான கருத்து. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ADHD என்னென்னு பேசுவோம். ADHDன்றது என்னென்னா ரெண்டு இதுவாக பிரிக்கலாம், AD தனியாக, HD தனியாக. ADன்றது என்னென்னா அட்டென்ஷன் டெஃபிசிட், HDனா ஹைப்பர் ஆக்டிவ் டிஸார்டர். ஸோ இதுக்கு ஃபுல்லாக அட்டென்ஷன் டெஃபிசிட், ஹைப்பர் ஆக்டிவ் டிஸார்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஃபஸ்ட் ஆஃப் ஏடின்றது எப்படி இதுனா வந்து அட்டென்ஷன் டெஃபிசிட், அதாவது வந்து ஒரு கவனம் வந்து இருக்காது. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்கன்னா வந்துட்டு வேற எங்கேயோ பராக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இல்லைனா கிளாஸை கவனிக்காமல் இருக்கிறது, ஒரு கான்வர்சேஷனில் ஈடுபடாமல் வந்துட்டு வேறு ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் அட்டென்ஷன் டெஃபிசிட்டில் வரும். ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர்ன்றது என்ன அப்படின்னு, அது என்ன கேட்டகரினா ஓவர் இம்பல்சிவாக இருக்கிறது. இப்போ சைலண்ட்டாக ஒரு இடத்துல நம்ம இருக்கணும்னா திடீர்னு வந்து ஒரு சவுண்டு கத்துறது, குக்கு கூன்றது, கிர்ருந்து, இந்த மாதிரி வந்துட்டு irrelevant to that area hyper ஆக்டிவாக அவங்க இது பண்ணுறது. ஒரு இடத்துல வந்து தியானத்தில் எல்லாரும் கோயிலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னா போது அப்போ ஏஞ்சி ஓடுறது, அப்போ எழுந்து நடக்கிறது, இதெல்லாம் வந்து ஹைப்பர், அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர்ஸ். உட்காந்துட்டு இடத்துல நடந்து ஓடுறது, இல்லை நான் ஓட வேண்டிய இடத்துல வந்து உட்காந்துக்கிறது நடுவில், இதெல்லாமே வந்து ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர், இம்பல்சிவ் டிசார்டர்ஸ்னு சொல்லுவோம். இதுதான் attention deficit hyper active disorder. இது வந்து it is a disease of குழந்தைங்க, ஓகேங்களா? அது வந்து குழந்தைங்களோட நோய் தான். ஜென்ரலாக அந்த ஸ்கூல் கோயிங்கில் தான் வந்துட்டு இது நல்லா தென்படும். இந்த LKG, UKG, first standard class teacher தான் மெயின் கம்ப்ளைனராக இருப்பாங்க.
அப்புறம் பேரண்ட்ஸை கூப்பிட்டு திட்டுவாங்க, என்ன உங்கள் குழந்தை வந்துட்டு சரியாகவே கவனிக்க மாட்டேன்றான், எப்போ பார்த்தாலும் வந்து எங்கேயாவது ஓடிடுறான், பாத்ரூம் போகணுன்றான், இந்த பெஞ்சிலேருந்து அந்த பெஞ்சுக்கு தாவறான், அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் நடந்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், மற்ற குழந்தைங்களாம் அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரிலாம் குழந்தைங்க தான் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கிளாஸ் டீச்சர் வைப்பாங்க. பேரண்ட்ஸ் வந்துட்டு குழந்தைங்களை போட்டு அடிக்கிறது, என்னடா நீ எதுவுமே. ஸோ இதெல்லாமே டிசீஸ் ஆஃப் குழந்தைங்க. அடல்ட் ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா அதை ட்ரீட் பண்ணும்போது வந்து பெருசாக டிசீஸ் இருக்காது. சைல்டுஹுட்டில் சரியாக ட்ரீட் பண்ணலன்னா தான் அடல்ட் வரைக்கும் கண்டினியூ ஆகும். குழந்தைங்களை பிரச்சனையே இல்லாமல் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரியவங்களுக்கு ADHD வர்றதுன்றது மிக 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 ரேர். ஓகேங்களா? மெயினி குழந்தைங்கள் இருந்து தான் கண்டினியூ ஆயிருக்கணும் அப்படின்றது தான் வந்துட்டு இதோட இதுதான் இதோட இம்பார்ட்டண்ட்டான சாராம்சமாக வந்து இருக்குது முதல் கட்ட பார்வையாக.
அதான் சொன்னீங்க குழந்தைங்களுக்கு தான் அந்த டிசீஸ் வரும்னு சொல்லிட்டு. 41 வயசு ஆகுது இவருக்கு, அந்த டிசீஸ் சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்கும், அதை கேர் பண்ணாமல் விட்டதுனால தான் இப்போ இருக்கா சார்?
கண்டிப்பாக வந்துட்டு இருக்கணும். பட் ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ADHD இருக்கானே எனக்கு டவுட்டாக இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒருத்தர் வந்து இவ்வளோ அட்டென்ஷன் டெபிசிட்டாக இருக்கார் அப்படின்னு இருக்கும்போது சொல்கிறத கேட்காம அவர் பாட்டுன்னு வேறு ஏதோ யோசிக்கிறாரு பண்ணுறாருன்னா எத்தனை படங்க, எத்தனை கேரக்டர்ஸு, எப்படி நடிக்கிறார் ஆள். இப்போ யோசிச்சு பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிள் வந்து மாமன்னன் நம்ம உதயநிதி சார் கூட நடிக்கிறத படமாக இருக்கட்டும், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி சார் ரோலோட இவர் ரோல் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப ப்ராமினெண்ட்டாக ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு மேல் ஜாதியிலேருந்து வர மாதிரி ஒரு ரோல்லாம் வெறித்தனமாக பண்ணியிருப்பார். அதை விடுங்க, இப்போ ஆவேசம் வந்தது. ஆவேசம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாரும் அவர் ஃபேன்ஸ்னால கொண்டாடப்பட்ட ஒரு படம். எத்தனை எமோஷன்ஸ், எத்தனை ரியாக்ஷன்ஸ், எத்தனை டைப் ஆஃப் ஆக்டிங். இப்போ ஒருத்தர் அட்டென்ஷன் டெபிசிட்டாக இருக்கார் அப்படின்னும் போது வந்துட்டு எப்படி டேரக்டர் சொல்கிற அந்த ஆக்டிங்கை அவரால் பண்ண முடியும்? ஓகேங்களா? டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீனில் வந்து நீங்கள் வந்து அழணும் அப்படின்னா அந்த சீனில் ஒரு அழணும், இந்த அவர் அழணும்னு சொல்லிட்டு இவர் அந்த சீனை சிரிச்சுக்கிட்டு ஹைப்பர் ஆக்டிவாக ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காரு, இல்லை அவர் சொல்கிறத காதுலயே வாங்க மாட்டேன்றாருன்னா எப்படி ஒரு ஆக்டராக முதல்ல ஆக முடியும்? ஸோ எனக்கு என்ன டவுட்னா ஒரு ADHD இருக்கானே டவுட்டாக இருக்குது. மேபி ADHD இருந்தாலும் ரொம்ப மைல்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஆஸ் நான் வெளியேருந்து பார்க்கும்போது எனக்கு அப்படி தெரியுது. எப்படி ADHD இருந்துக்கிட்டு ஒருத்தர் இவ்வளோ நல்லா நடிக்கிறாரு? ஏன்னா ஒரு ஆக்டிங்கிறது உங்களுக்கு தெரியும், அது ரியல் லைஃப் கிடையாது. எத்தனை ஏக்கரில் இப்போ நம்ம ஒரு ஷூட்டிங் பண்ணுறதுனால நம்மளுக்கு 2 கேமராமேன் சார் இருக்காங்க, லைட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்கணும் போது ஒரு படத்தோட ஷூட்டிங் உங்களுக்கு தெரியும். நானும் ஒரு 2 படத்தை இப்போ நடிச்சிருக்கேன்.
ஆமாம்
ஸோ அப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வந்து உங்களுக்கு லைட்ஸ் இதெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு ஃபியர். அதை தாண்டி அவர் நடிக்கிறாருன்னா ஒரு ADHD இருக்கிறதுக்கே வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு. அப்படி இருந்தாலும் ரொம்ப மைல்டாக தான் இருக்குன்றது தான் வந்துட்டு நம்மளோட பார்வையாக வந்துட்டு இருக்குது.
சார், அந்த ADHDக்கு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கா சார்?
சிம்டம்ஸ் வந்து அதான் நான் சொன்ன மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களில் வந்துட்டு தான் மெயின் சிம்டம்ஸ் தென்படும். அட்டென்ஷன் டெபிசிட்டோட சிம்டம்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி வந்துட்டு நம்ம என்ன பேசினாலும் அவங்க காதில் விழாது. டே ட்ரீமிங்னு சொல்லுவாங்க, பகல் கனவு ரொம்ப காணுகிட்டு இருப்பாங்க, சம்மந்தமே இல்லாமல் வந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் அட்டென்ஷன் டெபிசிட். ஹைப்பர் ஆக்டிவ்னும் போது இம்பல்சிவ் திங்ஸிங்ஸில் வந்து இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் கார் ஓட்டிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஸ்பீட் எடுத்து 200 போகலாமான்னு யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் மாடிப்படி ஏறிட்டு இருக்கும்போது இங்கேருந்து குதிச்சிருவாங்க.
இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஹைப்பர் ஆக்டிவ் இம்பல்சிவ் திங்ஸ் வந்து பண்ணுவாங்க. நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பின்னாடி தட்டிட்டு ஓடிடுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு irrelevant.
ம்.
இப்போ நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கீங்க, ஒருத்தவங்க பின்னாடி தட்டிட்டு ஓடினா உங்களுக்கு என்ன தோணும்? அடி அடிங்கு அப்படின்ற மாதிரி ஒரு சண்டைக்கு வரும், ஓகேங்களா? ஆனால் அவங்க வந்து அதெல்லாம் வந்து ஹைப்பர் ஆக்டிவ்ல பண்ணுற ஒரு விஷயங்கள், ஓகேங்களா? இம்பல்சிவ்னஸில் பண்ணுற விஷயங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ADHDயோட மெயின் சிம்டம்ஸ் அண்ட் சிம்டம்ஸாக வந்துட்டு இருக்குது. இதை டைம்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக பீடியாட்ரிஷியன் கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்க கிட்ட சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோன்னா இதை நீட்டாக வந்து குணப்படுத்தி உங்கள் கையில் வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் அதை விட்டுட்டு நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸ் டீச்சர்ஸும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை சரியாக படிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய போட்டு இன்னும் அடிக்கிறது, இன்னும் துன்புறுத்துறது, நீ வேஸ்ட்டு, ஃபிட் ஃபார் நத்திங் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அப்புறம் இவங்களும் போட்டு அந்த குழந்தைய வந்து பேரண்ட்ஸை போட்டு திட்டுறது, அடிக்கிறதுனும் போது அந்த குழந்தை வந்து மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த fahadh faasil சார் கண்டென்ட் மூலயமா நம்ம என்ன வந்துட்டு சொல்ல விரும்புகிறோம் மக்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி குழந்தைங்க வந்து கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வருது கிளாஸ்லலாம் போட்டு வந்துட்டு நீங்கள் அவங்கள வந்து திட்டாதீங்க, அடிக்காதீங்க. அதுக்கு பதிலாக வந்துட்டு ஒரு பீடியாட்ரிக்ஸையும் பீடியாட்ரிக் சைக்காலஜிஸ்ட்டையும் போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க ஈஸியாக இது ஒரு ADHDயா இல்லையான்னு பார்த்தாலே சொல்லிடுவாங்க. அப்படி ADHDயாக இருந்ததுன்னா அழகான பிஹேவியரல் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அவங்கள நார்மல் ஆக்கிடுவாங்க. அதனால் வந்து இதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் மெசேஜாக வந்து பப்ளிக்கு வந்து நம்ம சொல்ல வந்து விரும்புகிறோம். இதான் வந்து மெயின் சிம்டம்ஸாக வந்துட்டு இந்த ADHDயில் வந்து இருக்கும்.
இந்த ADHDயை CURE பண்றதுக்கு தனியாக டேப்லெட்ஸ் ஏதாவது கொடுப்பாங்களா சார், இல்லை ட்ரீட்மெண்ட்லேயே வந்து CURE பண்ணிடலாமா?
கண்டிப்பாக வந்து டேப்லெட்ஸ் வந்து இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. பட் ஆனால் மெயின் ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அடல்ட்டில் பொறுத்த வரைக்கும் பிரிச்சுக்கலாம். குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே நல்லா கிராஸ்பிங் பவர் அதிகம், ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுத்தா உடனே கற்றுப்பாங்க.
ம்.
ஸோ இந்த கிராஸ்பிங் இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் நல்லா வந்துட்டு நம்மளால் வந்து படிக்க முடிஞ்சுது, நிறைய புக்கு படிக்க முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு புக்கை திறந்துட்டு நம்ம பசங்களுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கணும் டாக்டர்ஸுங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 லைன் 3 லைன் படிக்கும் போது தூக்கம் சொக்குது, ஐயோ எப்பா அப்படின்ற மாதிரி ஆகிடுது. ஸோ குழந்தைங்களை கிராஸ்பிங் பவர் அதிகன்றதுனால அவங்களுக்கு ஈஸியாக பிஹேவியரல் தெரப்பி வேலைக்கு ஆகும். பிஹேவியரல் தெரப்பினா என்னென்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி ஒரு செட்டப் கொடுத்து அப்போ வந்து ஒரு ட்ரெயினர் வந்து அவங்க குழந்தைங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ கத்தும் போது இந்த இடத்துல நீங்கள் ஏன் கத்துறீங்க, இந்த இடத்துல எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களோட பிஹேவியர் இது தப்புன்னு உணர்த்தி அதுக்கு பதில் உங்கள் இம்பல்ஸை நீங்கள் இப்படி கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அட்டென்ஷன் டெபிசிட்டாக இருக்கும்போது நீங்கள் பாருங்கள், நீங்கள் வெளியே யோசிக்கும் போது மற்றவங்களாம் பாருங்கள் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதை அவங்கள வந்துட்டு செல்லமாக பாசமாக அப்போ இந்த இடத்துல நீங்கள் இதை கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து பிஹேவியரல் தெரப்பி சொல்லி கொடுப்பாங்க. மெயினான ட்ரீட்மெண்ட், மெயினான டீச்சிங் வந்து யாருக்கு நடக்கும் அப்படின்னா பேரண்ட்ஸ்க்கு நடக்கும். அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு ட்ரெயின் பண்ணுவாங்க, ஓகேங்களா? சைக்காலஜிஸ்ட்டு, சைக்கியாட்ரிஸ்ட்டு, பீடியாட்ரிஸ்ட் அவங்க அம்மா அப்பாவுக்கு இந்தந்த இடத்துல நீங்கள் இப்படி இப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுத்து அதே இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து அவங்க வீட்டில் ட்ரெயின் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது குழந்தைங்க வந்து ஈஸியாக அந்த ADHDலேருந்து வெளியே வந்துடுறாங்க. அப்புறம் மெயினாக வெளியே வந்துடுறாங்க இந்த சென்ஸ் என்னன்னா அவங்களுக்கு இந்த இது தப்பு, இந்த இடத்த நான் இதை இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும், இந்த இடத்த நான் இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும் அவங்களுக்கு தெரிய வந்ததுக்கப்புறம் எப்படி இது சொல்யூஷன், ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் தான் தெரியும் போது அவங்க ஈஸியாக அதை வந்து கோப்பப் பண்ணிக்கிறாங்க. மருந்துங்களோட தேவை இருக்கிறது இல்லை.
ஆனால் இதே அடல்ட்டுக்கு போகும்போது இப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம குழந்தையா இருக்கும்போது அம்மா என்ன சொன்னாலும் கேட்போம், அப்பா என்ன சொன்னாலும் கேட்போம், ஓகேங்களா? இப்போ இதே இந்த வயசில் வந்து எங்கள் மம்மி ஏதாவது சொல்லிட்டு ஏன்னா எல்லாம் எனக்கு தெரியும் நீ போமா அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுருவோம். ஸோ எங்கள் அம்மா இது நீ பண்ணுறது தப்புடா, நீ இது இப்படி பண்ணணும்டா அப்படி பண்ணணும்டான்னு சொன்னால் அடிங்கு அப்படின்ற மாதிரி போயிடும். ஸோ அடல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஹேவியரல் தெரப்பி வந்து இந்த பேரண்டிங்லாம் வந்து கஷ்டம். ஸோ சைக்காலஜிஸ்ட் வந்து ஒன்று சொல்கிறதையும் வந்து இப்போ யோசிச்சு பாருங்கள், fahadh faasil சார் இருக்கிற லெவலில் அவர்கிட்ட உட்காந்துட்டு நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது சார், நீங்கள் இந்த இடத்துல இப்படி பண்ணணும் சார்னா ஒரு கோவம் தான் வரும். ஏங்க எனக்கு தெரியாதாங்க, என்னங்க சும்மா ஏதாவது கதைச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அவர் போயிடுவார், ஓகேங்களா?
கண்டிப்பா.
ஸோ அப்போ வந்து கொஞ்சம் டேப்லெட்ஸ் வந்து அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டேப்லெட்ஸ்னும் போது மெயினாக என்ன டேப்லெட் கொடுக்குறாங்கன்னா ஸ்டிமுலன்ஸ் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆன்டி டிப்ரெசன்ஸ் கொடுப்பாங்க. அதில் மெயின் மருந்து ஸ்டிமுலன்ஸ் தான். ஸ்டிமுலன்ஸ்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூளை பொறுத்த வரைக்கும் 4 பகுதி இருக்குது. ஒன்று ஃப்ரான்டல் லோப் ஃப்ரண்ட்டில் இருக்கிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரைட்டல் லோப் சைடில் இருக்கிறது, டெம்பரல் லோப் காது கிட்ட இருக்கிறது, அப்புறம் பின்னாடி இருக்கிறது ஆக்சிபிட்டல் லோப். நம்ம மூளை மொத்தமாக அந்த 4 பகுதி இருக்குது. இதில் ஃப்ரான்டல் லோப் தான் மெயினாக இந்த எமோஷன்ஸ், இந்த கனெக்ஷன்ஸ், இந்த ரியாக்ஷன்ஸ், எவ்வளோ பேசணும் எவ்வளோ பேசக்கூடாது, இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறது ஃப்ரான்டல் லோப் தான். இந்த ADHD இந்த ஃப்ரான்டல் லோபில் வரக்கூடிய ப்ராப்ளம் தான் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்கிறாங்க. டெவலப்மெண்டலாக என்ன ரீசன்னா ஜெனட்டிக்காகவே, ஓகேங்களா? சில குழந்தைங்க வந்து மூளையில் வந்து பிறக்கும் போது ஜெனட்டிக்காகவே கொஞ்சம் மூளைகளோட ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் லைட்டாக அந்த ஃப்ரான்டல் லோபில் மாறி இருக்குது, 1-2 கனெக்ஷன் மாறி இருக்குன்னும் போது இந்த ADHD வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற முதல் காரணம். ரெண்டாவது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது இந்த அம்மாங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மது இருந்தது, இல்லைனா வந்து சிகரெட் பிடிக்கிறது, இல்லை சிகரெட் பிடிக்கிற வீட்டுக்கார் கூடவே உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுனும் போது அந்த ஸ்மோக்கு, நிக்கோட்டின், ஆல்கஹால்லாம் அந்த பிளசண்டா வழியாக போய் குழந்தைங்களை போய் அந்த குழந்தைங்களோட பிரெயினோட டெவலப்மெண்ட்டை பாதித்து ADHDயாக டெவலப் ஆகிறது. இது ஒன் ஆஃப் the important காரணம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா குறப்பிரசவம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து 36 வாரத்தில் தான் ஒரு குழந்தை பிறக்கணுன்றது அது கரெக்டான டேர்ம், 36 வீக் 40 வீக்ஸ்ன்ட்டு. ஆனால் 40 வாரம் பிறக்காம குறப்பிரசவமாக 25 வாரத்துலேயே குழந்தை பிறந்துருச்சு, 26. ஸோ அந்த குறப்பிரசவ குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போது அது அடல்ட்டாக மாறும் போது அது கொஞ்சம் வளரும் போது LKG UKG போகும்போது ADHD problem தென்படுதுன்னு சொல்லிட்டு பல ஸ்டடீஸ் சொல்லுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லோ பர்த் வெயிட். இப்போ பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2.5 கிலோ டு 3 கிலோ நம்ம வந்து இருந்தால் தான் ஆவரேஜாக நல்ல பர்த் வெயிட்னு சொல்கிறோம். ஆனால் பிறக்கும் போதே குழந்தை 1 கிலோ தான் பிறந்திருக்கு, 1.5 கிலோ தான் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னும் போது அந்த குழந்தைங்களும் வந்து வளரும் போது ADHDயாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதெல்லாம் தான் ADHD வர்றதுக்கு வந்து நிறைய ஹைப்போதசிஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி இருக்கிற அந்த குழந்தைங்க இந்த மாதிரி வளர்ந்து இந்த மாதிரி அடல்ட் லைஃப் இருக்கும்போது மருந்துங்கன்னும் போது அந்த ஸ்டிமுலன்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுது. ஸ்டிமுலன்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா டேரெக்டாக இப்போ இந்த ஃப்ரான்டல் லோபில் இருக்கிற அந்த சர்க்கியூட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுது, புத்துணர்ச்சியை கொடுக்குது. லைக் எக்ஸாம்பிள் ட்ரக் வந்து பிராசிட்டம்னு ஒரு ட்ரக் இருக்குது, ஜிங்கோ பைலோபான் இருக்குது. ஆயுர்வேதிக்கில் கூட இந்த வல்லாரிக்கீரைலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் மெமரிக்கு யூஸ் ஆகும். அப்படி மந்தக்காளி கீரை, வல்லாரிக்கீரை இந்த மாதிரிலாம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களோட மெமரி இந்த ஏரியாவை வந்து புத்துணர்ச்சி படுது. அப்படி பண்ணுறதுனால அந்த ADHD வந்து நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆகுது. ஸ்டிமுலன்ஸ் போட்டுமே உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி டிப்ரெசன்ட் மருந்துக்கு போகணும். ஆன்டி டிப்ரெசன்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரேர், ரொம்ப சிவியர் கேசஸில் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அது ஒரு சைக்காட்ரிக் மெடிசன், ஓகேங்களா? ஸோ அந்த இது வந்து லாஸ்ட்டில் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் வைஸ் நம்ம வந்து பண்ணக்கூடியது. மற்றபடி பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ஆனா இந்த நியூஸ் சேனல்லாம் எப்படி சொல்றாங்கன்னா சார், இந்த ADHD வந்து குணப்படுத்த முடியுமா, அவர் பிழைப்பாரா, அவர் காப்பாற்ற முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப கொஷின் மார்க்லாம் போடுறாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அது நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நானும் பார்த்தேன். ஒரு மீம் என்ன பார்த்தேன்னா வந்துட்டு இந்த 3 படம் தனுஷ் மாதிரி ஆயிட்டாரு, அவருக்கு யார் யாரோ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களாம் காதில் அப்படின்ற மாதிரிலாம் கூட ஒரு மீம் பார்த்தேன்.
ம்.
இதெல்லாம் முற்றிலும் தவறு. இப்போ வந்து ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பாருங்கள். 3 பட தனுஷ், அதுக்கப்புறம் வந்து ADHD Fahadh Faasil sir, ரெண்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா சிம்பிளாக மக்களுக்கு இந்த டேர்ம்ஸை வச்சு குழப்பாமல் சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த ADHD வந்து சிம்பிளாக சொல்லணும்னா ஆர்வ கோளாறு. புரியுதா நான் சொல்கிறது?
ஓகே.
இது மென்டல்.
ம்.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஒரு ஆர்வ கோளாறுக்கும் மென்டலுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவருக்கும் ஒரு ஓவராக ரியாக்ட் பண்ணுற ஆர்வ கோளாறுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதுதான் ADHD. 3 பட தனுஷ் சார் அந்த கேரக்டர் வந்து சிசோஃப்ரினியா, மூட் டிஸார்டர், இதெல்லாம் வந்து மென்டலுங்க. புரியுதா நான் சொல்கிறது?
ம்.
இதனால உங்களுக்கு சொசைட்டியில் பாதிப்பு கிடையாது. இந்த ஆர்வ கோளாறு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் அதனால் இருக்கவங்க சொசைட்டிக்கு பாதிப்பு இருக்குது. 3 படத்துலேயே பாருங்கள், அவரோட நாயை அவர் சாவடிச்சிருவார்.
ஆமாம்,
கரெக்டாக இல்லையா? ராட்சசன் படம் பார்த்துருக்கீங்களா? ராட்சசன் பார்த்துருக்கீங்க தானே?
பார்த்துருக்கேன் சார்.
எத்தனை மர்டர்ஸ் நடக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மென்டல் டிசார்டர்ஸ், மென்டல் இல்னஸ், ஓகேங்களா? அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். ஓகே, அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் தேவை, கரண்ட் ட்ரீட்மெண்ட் தேவை, சைக்காட்ரிக் வார்டில் அட்மிட் ஆகிருக்கணும். இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப டேஞ்சர். ஓகேங்களா? ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நார்மல் சோஷியல் லைஃப்பில் இருக்கலாம். ஆனால் அவங்க பண்ணுற ஒரு சில ஆக்ஷன் மற்றவங்களுக்கு வந்து என்னடா இந்த இடத்துல போய் இப்படி சிரிக்கிற, என்னடா இந்த இடத்துல போய் ஓவராக ரியாக்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸை கிரியேட் பண்ணும். அந்த டிஃப்ரென்ஸை சொல்லி கொடுத்தோம்னா நார்மல் ஆகிடும். இந்த மாதிரி இருக்கிறவங்க ஏன் உயிருக்கு பாதிப்பு வரப்போகுது? ஒன்றுமே வராது. ஓகேங்களா? ஸோ இது வந்து உயிருக்கு பாதிக்கு ஸ்டேஜ் 4ல் இருக்காரு, அவ்வளோதான் போல இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து தவறான கருத்து, ஒன்றுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நல்லா நடிக்கிறாருன்னும் போது ADHD இருக்கானே எனக்கு டவுட் இருக்குன்ற நான். ஓகேங்களா? அப்படி இருந்தால் மைல்டாக தான் இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி அதில் சீரியஸாக நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு வந்துட்டு அதை ஹைப் பண்ணி பயப்படுற அளவுக்கு வந்துட்டு அதில் மேட்டரே வந்து இல்லை அப்படின்றது தான் வந்துட்டு ADHD பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சொல்லணும்.
இந்த ADHD cure ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் சார் எடுக்கும்?
ADHD வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கண்ட்ரோலபிள் ப்ராப்ளம் மேடம்.
ம்.
ஓகேங்களா? க்யூரபிள் கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து சொல்லித்தரீங்க, அது நெருப்பு, அதை தொட்டால் வந்து சுடும் அப்படின்றீங்கன்னா வந்து சொல்லி தந்துடுறீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் திருப்பி போய் அந்த நெருப்பில் கை வச்சுதானே அது சுடதானே செய்யும். நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ஆமாம்.
அதே மாதிரி ADHD பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தந்த ரியாக்ஷன்ஸ் வந்து உனக்கு இந்த இடத்துல இன்அப்ராப்ரேட்டாக இருக்குது, தப்பாக இருக்குன்னு பிஹேவியரல் தெரப்பி ஒன்று சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கே தெரியும், ஐயோ இந்த இடத்துல நம்ம சும்மா தேவையில்லாமல் சிரிக்கக்கூடாதுல்ல அப்படின்ட்டு அவங்களே அதை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் வந்து கண்ட்ரோலபிள் ப்ராப்ளம்னு சொல்கிறேன். ஸோ இது வந்து ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிடலாம். இந்தந்த ஆக்ஷன்ஸ் கரெக்ட், இந்தந்த ஆக்ஷன்ஸ் தப்பு அப்படின்னு உங்களுக்கு ஒரு பிஹேவியரல் தெரப்பி கொடுத்துட்டீங்கனாலே they will understand the situations and environment and cope up with it. ஓகேங்களா? யார் ஒருத்தர் சின்ன வயசில் இந்த மாதிரி பிஹேவியரல் தெரப்பி போலியோ, சுத்தமாக வந்து இதை பற்றி நீ அதை பண்ணுறதெல்லாம் கண்டுக்காமல் வளர்த்துருக்காங்களோ, அப்போ அவங்க பெரியவங்களாக ஆகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமத்தை வந்து சந்திக்கணும். ஓகேங்களா?
ஓகே.
அப்போ என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் எக்ஸாம்பிள் வந்து ஏற்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க கரெக்டாக ட்ரீட்டே பண்ணல ADHDக்கு அப்படின்னா வந்து இந்த ஹைப்பர் ஆக்டிவ்ல வந்து டிசார்டர்ஸ்னால வர பிரச்சனைங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்துட்டு நம்ம ஒரு சாகசங்களில் ஈடுபடுறது ஹைப்பர் ஆக்டிவ்ல. இப்போ பாரு நான் இப்படி குதிக்கிறேன் பாரு அப்படின்ட்டு மாடியிலேருந்து குதிக்கிறது, காரை ஸ்பீடாக 200ல் ஓட்டுறேன்னு ஓட்டுறது, இந்த மாதிரி சாகசம் பண்ணும்போது ஆக்சிடென்ட் நிறைய நடக்கும்.
ம்.
அவங்களே இன்ஜூர் பண்ணிப்பாங்க, சூசைடு மாதிரி ஆகிடும், கரெக்டாக மேலேருந்து கீழே குதிக்கிறாங்கன்னும் போது ஆகிடும். இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து ஏற்படும். அதர் தேன் that வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த அட்டென்ஷன் டெபிசிட்டு, நீ தான் வேஸ்ட்டு அப்படின்னு திட்டி திட்டி டிப்ரெஷனுக்கு போகிறதா நிறைய பேர் சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ்க்கு போவாங்க. சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ்னால் என்னென்னா வந்துட்டு போதை பழக்கங்கள்.
ஆ.
எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆல்கஹால் ரொம்ப மது அருந்துற ஆளாக ஆகிடுவாங்க, கொக்கெயின், காஞ்சாஸ் இதெல்லாம் வந்து தேடி போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்படி போகும்போது அவங்களோட லைஃப் வந்து பாதிக்கப்படுது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ADHD treat பண்ணாமல் விட்டோம்னா வந்து வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸாக வந்து இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு செலிபிரிட்டி அப்படின்னும் போது வந்து கண்டிப்பாக இப்படி ட்ரீட்லாம் பண்ணாமல் விடுவாங்க. அது மாதிரி கண்டிப்பாக முன்னாடி இருந்தே பார்த்துன்னு தான் இருந்திருப்பாங்க. இப்போ நம்மளுக்கு ஜஸ்ட் நியூஸ் வந்து தெரிஞ்சிருக்கு, is a case of கொஞ்சம் ADHDயும் அவங்க கொஞ்சம் இருக்குது அப்படின்ட்டு. அதெல்லாம் புது டேர்மாக இருக்குது ADHD அப்படின்னு வந்து எல்லாருக்கும் ஒரு அட்டென்ஷன் பெறுது.
ம். அதான் சார், இது வரைக்கும் நாங்கள் அந்த ADHD கேள்விப்பட்டதே கிடையாது.
கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. எல்லாரும் கேள்விப்பட்டது கேன்சரு, ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் தான் கேள்விப்படுவாங்க. இது ஏன்னா அது ஒரு நரம்பு சம்மந்தமான ஒரு ரேர் குழந்தைங்களுக்கு வரக்கூடிய மாதிரி யாரும் கேள்விப்பட்டிருக்காது. அதனால என்ன புதுசாக இருக்கு, ஐயோ ADHDயா, அவ்வளோதான், பயமாக இருக்குது, அடி ஏடி அடி ஹெச்டி காலி அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க.
அதான் சொல்லும் போதே பயமா இருக்கு, ஐயோ கன்ஃபார்ம் முடிஞ்சிரும் போல அப்படின்ற மாதிரி.
அப்படி நினைக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. இன்னும் அடுத்தடுத்த படம் வந்து சூப்பராக நடிப்பார். ஆவேஷம்க்கு அடுத்து ஆவேஷம் 2வும் வரும். எல்லா ஃபேன்ஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை நம்ம பிரச்சனையே கிடையாது. இது ஃபஹத் ஃபாசில் சாருக்கும் அந்த டேரக்டருக்கும் உள்ள பிரச்சனை. இது ஃபஹத் ஃபாசில் சாருக்கும் நஸ்ரியா மேடமுக்கும் உள்ள பிரச்சனை. நம்மளை எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஏன்னா அவரை வந்து யோ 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 ஓவர் ஆக்ட் பண்ணுறியா, கம்மி பண்ணியான்னு சொல்ல வேண்டிய புலம்புறது டேரக்டர் தான். யோ இந்த இடத்துல கம்மியாக ஆக்ட் பண்ணுற, ADHD கொஞ்சம் அதிகமாக ஆக்ட் பண்ண சொல்லக்கூடியதும் டேரக்டர் தான். ஸோ அவர் தான் வந்து அவரை ஹேண்டில் பண்ண, அவங்களே ஹேண்டில் பண்ணி படத்தை சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது வந்துட்டு மக்களான நம்ம இதை பற்றிலாம் நம்ம வரி பண்ண வேணாம். சார் இன்னொரு 100 வருஷம் இருக்கணும் ஜாலியாக, நம்ம கூட நம்ம ஜாலியாக படத்தை வந்து போய் பார்ப்போம்.
Thank you sir.
வாய்ப்புக்கு நன்றி மேடம். Thank you.